வணக்கம். ஸ்பார்க் வித் பிரம்மஞானி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வீட்டில் வயசானவங்க இருப்பாங்கல்ல, நான் வந்து வயசானவங்க இருப்பாங்கன்னு சொல்லும்போதே வீட்டில் என்னோடய டாட்டர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் மட்டும் என்ன ரொம்ப இளமையானவங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து இல்லை, நம்மளை விட வயசானவங்க, அதாவது அவங்கவுங்கள விட வயசானவங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யக்கூடாது. என்ன இது இது புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? எந்த விதமான உதவினா, அவங்க வந்து இப்போ சேரில் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்பா அந்த ரிமோட்டை எடுத்து கொடுத்துட்டு போயிடு, ஏப்பா அந்த ஃபேனை வந்து கொஞ்சம் ஒன்றில் வை, இல்லை ஃபேனை வந்து கொஞ்சம் கூட வை, அந்த பேப்பரை எடுத்து கொடுத்துட்டு போ அப்படின்லாம் சொன்னாங்கன்னா செய்யக்கூடாது. நீங்கள் எந்திரிச்சு போய் அதை செய்யுங்க, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பார்த்து நம்ம பக்கத்தில் கூட நிற்கலாம், ஆனால் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க எந்திரிச்சாங்கன்னா தான் அவங்க கால் மூட்டு வந்து இலகுவாகும், மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும், அவங்களுக்கு மொபிலிட்டி வரும். மொபிலிட்டி வர வர தான் கொஞ்சம் கொஞ்சம் இளமையாக இருக்கும். இல்லாட்டி எல்லாத்துக்கும் வந்து அவங்க மற்றவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நடை உடையெல்லாம் சுருங்கி போயிடும். அவங்களால எந்திரிச்சே நடக்க முடியாது. பத்து கிலோமீட்டர் நடந்தவங்க அஞ்சுபாங்க, அஞ்சு நாலுங்கிறது நாலுங்கிறது வீட்டோடு இருப்பாங்க, வீட்டில் வந்து பாத்ரூமுக்கு மட்டும் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். ஸோ அவங்களுடைய வேலைகளை சாப்பிட்றதுக்கு அவங்கள வந்து இருக்கிற இடத்துல கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கறது அதெல்லாம் தப்பு. அவங்கள ச டைனிங் டேபிளுக்கு வாங்க, இல்லை சாப்பாட்டு அறைக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகணும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க கேட்கும்போது உடனடியாக பண்ணிடணும். தண்ணி, ஏப்பா அந்த தண்ணி கொடு அப்படின்னா அவங்ககிட்ட போய் இல்லை இல்லை நீங்கள் போய் எடுத்துக்கங்கன்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த தண்ணி கொடு அப்படின்னா மட்டும் உடனடியாக கொண்டு போய் நம்ம தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க அவங்களோட ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, உடல் வலி எப்படி இருக்குது, சோர்வாக இருக்கீங்களா, ஏதோ ஒரு விஷயத்தில் பேசணும். நம்ம பேசணும்னா தான் அவங்களுக்கு வந்து நம்ம we are taking care of them, நம்மளையும் பார்த்துக்கிறாங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷயம்னா என்னென்னா இந்த சென்ஸ் ஆஃப் பீயிங் வாண்டட். நம்ம இந்த உலகத்துக்கு தேவை, நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். இல்லைன்னா நம்ம எவ்வளோதான் செலவு பண்ணாலும், என்னதான் பொருள்கள் வாங்கி கொடுத்தாலும், அவங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் வராது. அவங்ககிட்ட நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, அவங்ககிட்ட ஒன்று ரெண்டு அட்வைஸ், அவங்களுடைய அனுபவத்தை வாங்கிக்கலாமே ஒழிய நம்ம அதை அப்ளை பண்ணி நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் இந்த காலத்துக்கு பண்ண முடியும். நான் சொல்கிறதையும் என் பிள்ளைங்க பண்ணுமா, எனக்கு அடுத்த ஜெனரேஷன் பண்ணுமான்னு தெரியாது. அவங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றவாங்க. ஸோ தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பெரியவங்களை வந்து அவங்களுக்கு அவங்களையும் ஒரு குழந்தைங்கள் மாதிரி நினச்சி அவங்களுக்கும் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி பெரியவங்களும் என்னென்னா, எனக்கு வயசாகிடுச்சுப்பா, நான் பாட்டு பேசாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. சின்ன பிள்ளைங்க வந்து வாங்க கேரம் போர்டு விளையாட வாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் கேரம் போர்டு விளையாடணும், செஸ் விளையாடுவாங்க, பல்லாங்குழி விளையாட வாங்க அப்படின்னு சொன்னால் அதுங்களோட விளையாடணும். நம்மளுக்கும் வயசானவங்களுக்கும் பிரெயின் ஸ்டிமுலேட் ஆகும், பிள்ளைங்களுக்கும் அது ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கும். அதே மாதிரியே புதிய புதிய விஷயங்களையும் நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கணும். இப்போ வந்து ஊர்ல எல்லாம் வந்து ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படித்தவங்க கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக அந்த ஜிபே பண்ணுறது, அப்புறம் வந்து ஓலோ போ புக் பண்ணுறது, அது எல்லாமே பண்ணிக்கிறாங்க. பட் இங்கே நம்ம சென்னையில் பார்த்தோம்னா கூட, ஏன்னா எனக்கு ஓலோ போட தெரியாது, நீங்கள் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற பெரியவங்களாக இருக்கிறாங்க. அதனால வந்து புதிய விஷயங்களையும் கற்றுக்கணும், பழைய விஷயங்களையும் ஆர்வமாக இருக்கணும். அது மாதிரி முதியவர்களுக்கு வந்து இளையவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் வந்து உதவி செய்யணும். அவங்க சு கொடுக்குற உதவியை பெரியவங்க வாங்கிக்கணும். நல்லது.